ஏழை மக்களின் வாக்குகள் வேண்டும், ஆனால் அவர்களின் கையை தொட முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு ஏன் இந்த தடுமாற்றம்? விஜயை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்தே திமுக நண்பர்களுக்கு தூக்கமே இல்லை போல. தூக்கத்திலும் vijay vijay என்றே கத்திக் கொண்டிருக்கின்றனர். vijay என்னவெல்லாம் செய்கிறார் என்று தொடர்ந்து உற்று நோக்கிக் கொண்டே இருக்கின்றனர். vijay ரோட் ஷோ நடத்திய உடனே அதே இடத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ரோட் ஷோ நடத்துகிறார். சரி, அதையெல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஏழைகளின் ஓட்டு வேண்டுமாம், ஆனால் அவர்களின் கையை தொட்டால் முதல்வருக்கு ஆகாதாம். அனைவரும் நம் மக்கள்தான். vijay அவர்கள் மக்களை அணுகும் விதத்தை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் திரு ஸ்டாலின் அவர்களே. உழைப்பாளர்களின் வேர்வையில்தான் நாம் இன்று சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் தான் சொல்வீர்களே ஏழைகளின் முதல்வர் என்று, இதுதான் ஏழைகள் மீது முதல்வர் காட்டும் லட்சணமா? அதேபோல் உங்கள் ஆபாச பேச்சாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொடர்ந்து பெண்களை ஆபாசமாக பேசி வருகிறார். அதையே நீங்கள் கண்டிப்பதில்லை. கேட்டால் பெண்களுக்கான அரசு திமுக என்றும் என்னை அப்பா என்று அழையுங்கள் என்றும் வீராப்பாய் பேசிக்கொள்வது. vijay தனது சினிமா வாழ்க்கையை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். மக்களிடமும் அவருக்கு தொடர்ந்து ஆதரவு கிடைத்து வருகிறது. இனி உங்கள் நடிப்பு எல்லாம் மக்களிடம் செல்லாது முதல்வரே. மக்கள் தளபதி விஜய்க்கு தொடர்ந்து ஆதரவளித்து 2026 தேர்தலில் அவரை வெற்றி பெற செய்து ஆட்சியில் அமர வைப்பர்.